Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் நாலாம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். Isaiah chapter forty five verse twelve. நான் பூமியை உண்டு பண்ணி நானே அதின் மேல் இருக்கிற மனுஷனை சிருஷ்டித்தேன். என் கரங்கள் வானங்களை விரித்தன, அவைகளின் சர்வ சேனையையும் நான் கட்டளையிட்டேன். அல்லேலூயா. ஆண்டவர் ஆண்டவருடைய அருமையான இந்த வார்த்தைக்காக இந்த காலை வேளையில நம்ம கர்த்தரை ஸ்தோத்தரிக்கலாமா? இந்த வருடத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில ஆண்டவர் எவ்வளோ பெரிய தேவன், எவ்வளோ வல்லமையுள்ள தேவன் என்பதை கர்த்தரே இந்த வார்த்தையை சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நான் பூமியை உண்டு பண்ணினேன், நானே அதின்மேல் இருக்கிற மனுஷன் மனுஷனை சிருஷ்டித்தேன். கர்த்தர் தான் மனிதனை சிருஷ்டித்தார். இன்னைக்கு இந்த உலகமும் விஞ்ஞானமும் எவ்வளோ காரியங்களை அவர்கள் சொல்லுகிறார்கள். மனிதன் மனிதன் வந்து அங்கிருந்து வந்தான், இங்கிருந்து வந்தான், பூமி இப்படி வந்துச்சு அப்படி வந்துச்சு அப்படின்னு நிறைய தியரிஸ் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். பிள்ளைகள் எல்லாம் சயின்ஸில் அநேக அந்த மாதிரி தியரிஸை அவங்க படிக்கிறாங்க. ஆனால் வேத புஸ்தகம் நமக்கு ரொம்ப கிளியராக சொல்லுது. ஆதியாகம முதலாம் அதிகாரம் முதல் வசனத்துல தேவன் என்ன செய்தார்? ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். கர்த்தர் சிருஷ்டித்தார். காட் மேட், ஆண்டவர் தான் சிருஷ்டித்தாங்க அப்படின்னு சொல்லி வேத புஸ்தகம் நமக்கு திட்டமும் தெளிவுமாய் அது நமக்கு காண்பிக்கிறது. கர்த்தர் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். வானத்தையும் பூமியையும் தேவன் சிருஷ்டித்தார். அந்த ஆண்டவர் சொல்றார், நான் பூமியை உண்டு பண்ணி, I have made the earth. கர்த்தர் தான் பூமியை உண்டு பண்ணினார். நானே அதன் மேல் இருக்கிற மனுஷனை சிருஷ்டித்தேன். அப்போ ஆண்டவர் நம் மனுஷனை சிருஷ்டித்து பூமியிலே கர்த்தர் வைத்திருக்கிறார். இன்னைக்கு எவ்வளோ கிரகங்கள் இருக்கிறது. அநேகர் சொல்றாங்க மார்ஸ் அப்படின்ற அந்த பிளானட்ஸ் இன்னும் நல்லா இருக்குது, ஏர்த்தை விட இன்னும் நல்லா இருக்குது, அங்கே போய் மனுஷன் தங்க முடியும் அப்படின்னு அநேகர் அதற்காக பிரயாசப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா வேதம் புஸ்தகம் திட்ட தெளிவாய் கர்த்தர் சொல்றாரு, எத்தனை பிளானட்ஸ் இருந்தாலும் நம்ம சோலார் சிஸ்டம்ல எத்தனை விதமான கேலக்சிஸ் இருந்தாலும் மனுஷனுடைய லைஃபுக்கு, அவனுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு கிரகம் என்றால் அது பூமி மாத்திரம்தான். அதை கிளியரா அங்கு ஆண்டவர் இந்த இடத்துல எழுதி வைத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நான் பூமியை உண்டு பண்ணி அது நானே அதன் மேல் இருக்கிற மனுஷனை சிருஷ்டித்தேன். இன்னைக்கு உங்களையும் என்னையும் சிருஷ்டித்தது ஆண்டவர் ஆகிய கர்த்தர். அல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், என் கரங்கள் வானங்களை விரித்தன.
நம்ம எப்படி ஒரு போர்வையை விரிக்கிறோம், ஒரு பெட்ஷீட்டை விரிக்கிறோம் இல்லை, அந்த மாதிரி கர்த்தருடைய கரங்கள் வானங்களை விரித்தனவா. யோசித்து பாருங்க பிரியமானவர்களே. ஆமென். ஆண்டவருடைய கரங்கள், கர்த்தருடைய கை, ஆண்டவருடைய ஃபிங்கர்ஸ், ஆண்டவருடைய கரங்கள் வானங்களை விரித்த கரங்கள். இன்னைக்கு வானத்தை நம்ம அண்ணாந்து பார்க்கிறோம். அதனுடைய துவக்கம் எங்க இருக்குது, அதோடைய முடிவு எங்க இருக்குதுன்னே நம்மளுக்கு தெரியல. ஆனா கர்த்தருடைய கரம் என்ன செய்துதான், அந்த வானத்தை அப்படியே விரித்ததான். ஆண்டவருடைய சிருஷ்டிப்பெல்லாம் இந்த இந்த அதிகாரத்துல என்ன நீங்க சில வசனங்கள் எல்லாம் வாசித்தீங்கன்னா ஃப்ளோ அழகா ஆண்டவர் அதை வர்ணிக்கிறத நம்ம பார்க்கிறோம். கர்த்தருடைய கரங்கள், அவர் சொல்றாரு, என்னுடைய கரம், ஏன் கரங்கள் வானங்களை விரித்தன. கர்த்தருடைய கரத்தின் கிரியையாக நம்ம இருக்கிறோம். அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவருடைய கையில நம்மளை ஆண்டவர் எப்படி வச்சிருக்கிறாங்க? அலங்காரமான கிரீடமா வச்சிருக்கிறாங்க. நம்மளை கர்த்தருடைய கையில பொறித்து வைத்திருக்கிறார் ஆண்டவர். ஆமென். எவ்வளோ பெரிய ஒரு ஆஹ் எவ்வளோ பெரிய ஒரு தேவனை நம்ம ஆராதிக்கிறோம்ல. இந்த வசனத்தை வாசிக்கும் போது, தியானிக்கும் போது, நம்ம ஆராதிக்கிற நம்முடைய தேவன், நாம் வழிபடுகிற நம்முடைய தேவன், நான் நம்புகிறது என்னுடைய தேவன் எப்படிப்பட்டவர், அவர் எவ்வளவு உயர்ந்தவர் என்பதை என்னால புரிந்து கொள்ள முடிகிறது. ஏதோ ஒரு சர்வ ஏதோ ஒரு சாதாரண ஆண்டவர் இல்லை பிரியமானவர்களே. நம்முடைய கர்த்தர் எல்லாவற்றையும் உண்டு பண்ணி படைத்து சிருஷ்டித்து அதிசயமாக எல்லாவற்றையும் ஆண்டவர் உண்டு பண்ணினார். ஹல்லேலூயா. என் கரங்கள் வானங்களில் விரித்தன, அவைகளின் சர்வ சேனையையும் நான் கட்டளையிட்டேன். சர்வ சேனை, சூரியன், சந்திரன், எல்லா விதமான நட்சத்திரங்கள், எல்லா சேனைகளையும், சர்வ சேனைகளையும் கர்த்தர் என்ன செய்தாராம்? கட்டளையிடுகிறார். ஆண்டவர் வர கடவுது, வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொல்றாங்க. அந்த இடத்துல வெளிச்சம் உண்டாகுது. ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவ்வளோ அதிகாரம் இருக்குது. அவ்வளோ பெரிய தேவன் இன்னைக்கு உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த பூமியிலே கடந்து வந்து நம்மளுடைய சின்ன இருதயத்துல அவர் வாசம் பண்ண விரும்புகிறார். நம்முடைய சின்ன வீட்டிலே அவர் வாசம் பண்ண விரும்புகிறார். ஹல்லேலூயா. அதுதான் ஆண்டவருடைய அன்பு இல்ல? ஆண்டவர் நம்ம மேல வச்சிருக்கிற அன்புக்கு இது இதை தவிர வேற என்ன அடையாளம் இருக்கு? அவ்வளோ பெரிய தேவன் இன்னைக்கு ஒரு பெரிய ரிச்சா இருக்கிற, ரொம்ப ஐஸ்வர்யமானா இருக்கிறவங்க ஒரு ஏழை வீட்டுக்கு வந்தாங்கன்னா நம்ம என்ன யோசிக்கிறோம்? ஆ, எவ்வளோ இவங்க நல்ல பெரிய, எவ்வளோ பெரியவங்க இப்படி ஒரு சின்ன வீட்டுக்கு வந்திருக்கிறாங்களே, அவங்க கூட சேர்ந்து சாப்பிட்றாங்களேன்னு உலகம் வியக்குது. நம்முடைய தேவன் எவ்வளவு பெரிய ஐஸ்வர்யவான், எத்தனை பெரிய ஞானவான், எவ்வளோ காரியங்களை செய்திருக்கிறார். அவர் இன்னைக்கு நம்ம சின்ன இருதயத்துல வந்து வாசம் பண்ண நம்முடைய இருதய கதவை அவர் தட்டுகிறார் என்றால் நீங்களும் நானும் எம்மாத்திரம்.
ஆண்டவரை நம்முடைய இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளுகிறதற்கு நம்மெல்லாம் எவ்வளோ பாக்கியம் படைத்தவர்கள் அல்லவா? ஆமேன். வானங்களை எல்லாம் விரித்த கர்த்தர், உங்களுக்காகவும் எனக்காகவும் தன்னையே தாழ்த்தி இந்த பூமியில வந்த கர்த்தர் உங்களுடைய வாஞ்சைகளையும் உங்களுடைய தேவைகளையும் அவர் சந்திக்காமல் இருப்பாரா? கட்டாயமாய் தேவன் சந்திப்பார். ஆண்டவர் நம்ம மேல எவ்வளோ அன்பா இருக்கிறாங்க. ஆண்டவர் நிச்சயமா நம்ம தேவைகளை சந்திப்பார். நம்முடைய காரியங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். நம்முடைய தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். ஆமா பிரியமானவர்களே, அந்த ஆண்டவரை நம்ம நம்பும் பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் அழகாய் நடத்துவார். ஆமேன். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், நான் பூமியை உண்டு பண்ணி நானே அதன் மேல் இருக்கிற மனுஷனை சிருஷ்டித்தேன். என் கரங்கள் வானங்களை விரித்தன, அவைகளின் சர்வ சேனையையும் நான் கட்டளையிட்டேன். கர்த்தர் கொடுத்த இந்த அருமையான வார்த்தைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?